Start with Uma on Sri Lanka.
Thank you, Chair. Foreign Secretary, when you last
நீங்கள் இறுதியாக இந்த குழுவின் முன்னிலையில் 2024 நவம்பரில் தோன்றிய போது நான் தமிழ் மக்களுக்கான நீதி குறித்து உங்களிடம் கேள்வி எழுப்பியிருந்தேன். இந்த விடயம் குறித்து நீங்கள் கொண்டிருக்கும் தனிப்பட்ட அர்ப்பணிப்பிற்காகவும் கடந்த ஒரு தசாப்தத்திற்கு மேலாக தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் வெளிப்படுத்திய ஆதரவிற்கும் நான் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவிப்பதன் மூலம் எனது உரையை ஆரம்பிக்க விரும்புகின்றேன். உங்களுக்கு இது தொடர்பிலான எனது குடும்பத்தின் கதை தெரியும். இலங்கையில் மோதலின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்கள், துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மார்ச் மாதம் பிரிட்டன் தடைகளை அறிவித்தமை குறித்து நான் திருப்தி அடைகின்றேன். சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகள், சட்டத்திற்கு புறம்பான கொலைகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக இது அந்த சமூகத்திற்கு இத்தருணத்தில் மிகவும் முக்கியமான விடயம். ஆனால் கவலையளிக்கும் விதத்தில் கடந்த மாதம் இலங்கையின் வடபகுதி யாழ்ப்பாணத்தில் செம்மணியில் மற்றுமொரு மனித புதைக்குழியை கண்டுபிடித்துள்ளனர். அந்த புதைக்குழியில் மூன்று குழந்தைகளின் உடல்களையும் கண்டுபிடித்துள்ளனர். புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைக்குழியை சர்வதேச தராதரத்தின் கீழ் அகழ்வு செய்வதற்கான போதிய வளங்கள் இலங்கையில் இல்லை என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் கரிசனை வெளிப்படுத்தியுள்ளது. பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதா? மனித புதைக்குழியை அகழும் நடவடிக்கைகளுக்கு பிரிட்டன் ஏதாவது உதவிகளை வழங்குகின்றதா?
Well, look, let me say that I've got very grave concerns in relation to the mass grave that has recently been
அண்மையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட செம்மணி விவகாரம் தொடர்பாக நாங்கள் அறிவோம். இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக அவதானம் செலுத்தி வருகிறோம். ஆம், நாங்கள் இலங்கை அரசாங்கத்துடன் நேரடியாக இவ்விடயம் தொடர்பில் கடந்த மாதம் கலந்துரையாடினோம். அதே நேரம் அந்த சம்பவத்தில் காணாமல் போன குடும்பங்களுடனும் நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறோம். கடல் கடந்து உள்ளவர்களுடனும் நாங்கள் பேசினோம். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உதவிகளுடன் அவர்கள் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். அதே நேரம் நான் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன் அகழ்வு பணிகளுக்கு தேவையான தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்கி வைக்க. காரணம், நாமும் அறிவோம் இலங்கையில் வளங்கள் இல்லை அகழ்வு பணிகளை மேற்கொண்டு அதனை ஆராய்ச்சி செய்வதற்கென்று. முடிந்த உதவிகளை வழங்க நாங்களும் ஆர்வமாக இருக்கின்றோம்.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.